வணக்கம் நண்பர்களே, இப்போ நாம் பார்க்க போகிறது கிளியூர் அருவி. சேலம் மாவட்டம் ஏற்காடு வட்டம், ஏற்காடு அருகே உள்ள கிளியூர் என்ற ஊரில் உள்ள அருவியை இப்போ நாம் பார்க்க போகிறோம். உங்களுக்காக Aragalur ponvenkatesan. கிளியூர்லேருந்து கொஞ்ச தூரம் நம்ம நடந்து போனால் இந்த அருவி வருது. இந்த அருவிக்கு இறங்கக்கூடிய படிக்கட்டுகள் 150 படிக்கட்டுகள் இருக்குது. இதில் வந்து ரொம்ப வயசானவங்க, குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து ஏறி இறங்குறது கஷ்டம். ரொம்ப உயரத்துலேருந்து அந்த அருவி அப்படியே அழகாக கொட்டிகிட்டு இருக்கு. அந்த இடத்த பார்க்கும்போதே நமக்கு அவ்வளவு அழகாக தெரியுது. மழைக்காலங்களில் மட்டும்தான் இந்த அருவியிலிருந்து இவ்வளோ தண்ணீர் வரும். கோடை காலங்களில் தண்ணி இருக்காது, கொஞ்சம் வறண்டு தான் இருக்கும். இதுக்கு ஜீப் ரைடு கூட இருக்குது. அந்த ஜீப் ரைடை நம்ம புக் பண்ணிட்டா இந்த அருவிக்கு பக்கத்துலேயே நம்மளை வந்து இறக்கி விட்டுருவாங்க. வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களாம் அதில் வரலாம். குளிச்சுட்டு இப்போ நான் ஏறிக்கிட்டு வரேன். நான் ஏறும்போது கிட்டத்தட்ட ஒரு 5 இடங்கள்ல உக்காந்து உக்காந்து தான் ஏறி வந்தேன். ஒரு குளிர்காலங்கிறதால ரொம்ப நேரம் குளிக்க முடியல. குளிச்சுட்டு ஏறுறேன்.